ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம soori சார் வந்து மாமன் அப்படின்ற ஒரு படம் வந்து நடிச்சிட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ அந்த படத்தை பற்றின ஒரு சின்ன அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் அப்டேட் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம soori சாரோட நடிப்பில் மாமன் அப்படின்ற ஒரு படம் வந்து இந்த வருஷம் சம்மருக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா பேச்சு போயிட்டுருக்கு. அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம soori சாருக்கு வந்து ஒரு பயங்கரமான ஃபன் மூமெண்ட், அது வந்து ஃபுல்லாக ஊர் சைடே வச்சு எடுத்த மாதிரி ஒரு கான்செப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம soori சாருக்கு இந்த படம் ஒரு இது வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸே இது வரைக்கும் தேட்ரிக்கல் ரைட்ஸே வாங்காத அளவுக்கு காசு இந்த படத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இதுக்கு முந்தின படம் வரையும் அவர் நடித்த எல்லா படத்துக்குமே பயங்கரமாக கலெக்ஷன் போனதுனால இந்த படத்துக்கு தேட்ரிக்கல் ரைட்ஸை அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ நிறைய ஹீரோ இப்போ வரைக்குமே நிறைய படத்துக்கு அவங்களுக்கு தேட்ரிக்கல் ரைட்ஸ் கிடைக்காம சுற்றிட்டு இருக்கிற கேப்பில் இவர் நடித்ததே 5-6 படம் தான் இருக்கும். அதில் இப்போ இவரோட 5வது படத்துக்கு தேட்ரிக்கல் ரைட்ஸு வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க.